திருகோணமலையில் படையினரின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள 2 பாடசாலைகளை விரைவில் விடுவிக்க வேண்டும் என சம்பூர் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
திருகோணமலை மாவட்டம் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சம்பூர் மக்கள் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இடம்பெயர்ந்து 4 அகதி முகாம்களில் தஞ்சமடைந்திருந்தனர். புதிய அரசாங்கத்தின் வருகையுடன் தமது சொந்த இடமான சம்பூருக்கு அண்மையில் அவர்கள் மீள குடியமர்த்தப்பட்டனர். இவ்வாறு குடியமர்த்தப்பட்ட மக்களின் பிள்ளைகள் தமது கல்வி நடவடிக்கையினை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மக்கள் தொடர்ந்தும் தற்காலிக கொட்டில்களிலேயே வாழ்ந்து வருகின்றனர். கடற்படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் சம்பூர் மகாவித்தியாலயம் மற்றும் சம்பூர் ஸ்ரீ முருகன் வித்தியாலயம் ஆகியவற்றை விரைவில் விடுவித்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
3 மாசத்துலேருந்து எங்களை பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு சேனூருக்கு போகுது. கால்நடையாக நடந்து போகுது. முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு கடும் கஷ்டப்படுது சின்ன பிள்ளைகள். ஆனபடியாக எங்களுக்கு சம்பூர் ஸ்கூலில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, நேவி கட்டுப்பாட்டுக்குள்ளே. ஆனபடியாக அதை வடிவிச்சாங்கன்னு சொன்னால், விட்டாங்கன்னு சொன்னால் எங்களை பிள்ளைகள் கிட்ட ஊருக்குள்ளே போய் சேரும்.
நாங்கள் நலம்பு நிலையத்திலிருந்து எங்களது சம்பூர் கிராமத்துக்கு மீண்டும் குடியேறியுள்ளோம். ஆனால் எங்களது மாணவர்கள் சம்பூர் பாடசாலை திறக்காவிட்டதால் சேனையூர் பாடசாலைக்கு வெகு தூரத்துக்கு நடந்து போகின்றனர். அவர்களுக்கு வாகனம் ஒன்றுமில்லை. ஆனால் நேவி கட்டுப்பாட்டுக்குள் எங்களது ஸ்கூல் இருக்கின்றது. அந்த சம்பூர் பாடசாலையை மீண்டும் திறக்கப்பட்டால் எங்களது மாணவர்களுக்கு பாடசாலை செல்வதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும்.
எங்களோட ஊர் வந்து சம்பூர். இது யுத்தத்தின் காரணமாக நாங்க எங்களோட ஊர்ல இருந்து 10 வருஷ காலமாக நலம்பூர் நிலையத்துல வசித்து வரோம். அங்க இருந்து சில மாதங்களாக இப்ப மீள் குடியேறப்பட்டு எங்களோட கல்வி நிலைக்காக நாங்க 1.5 கிலோமீட்டர் தூரத்துல சேனூர் மகா வித்தியாலயத்துக்கு படிக்க செல்ல வேண்டிய நிலைமை இருக்கு. இதால உயர் பாதுகாப்பு வலயத்துல இருக்கிற எங்கட ஸ்ரீ சம்பூர் மகா வித்தியாலயத்தையும் ஸ்ரீமுருகன் மகா வித்தியாலயத்தையும் தந்தா பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
சம்பூர் மகா வித்தியாலயமும் சம்பூர் ஸ்ரீமுருகன் வித்தியாலயமும் விடுவிக்கப்படுவதிலே ஏற்கனவே அங்கே அந்த பகுதியிலே இப்பொழுது நிலை கொண்டிருக்கின்ற கடற்படையினர் அங்கிருந்து அகன்று செல்வதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். tamil தேசிய கூட்டமைப்பினுடைய உயர் தலைவர்கள் பிரதமரோடும் ஜனாதிபதியோடும் பாதுகாப்பு தரப்பினரோடும் மேற்கொண்ட அந்த பேச்சுவார்த்தைகளின் பொழுது படிப்படியாக அவர்கள் புதிய முகாம்களை அமைத்து அகன்று செல்லுகின்ற வேளையிலே படிப்படியாக இந்த பகுதிகள் விடுவிக்கப்படும் என்ற அந்த ஒழுங்கின் பிரகாரம் முதலாவது கட்டமாக இந்த காணி விடுவிக்கப்பட வேண்டும் என்பது, அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்டமாக இந்த பாடசாலைகள் புனரமைக்கப்பட வேண்டும் என்பது. ஆகவே காணிகள் தரப்பட்ட உடனேயே பாடசாலைகளுக்கு பிள்ளைகள் போகக்கூடிய மாதிரி உடனடியான நிலவரம் இருக்க முடியாது. ஆகவே அந்த பாடசாலைகள் கையளிக்கப்பட்ட உடனேயே அதை புனரமைப்பு செய்யக்கூடிய சில ஆயத்த நிலைகளை எங்களுடைய மாகாண கல்வி திணைக்களம், மாகாண கல்வி அமைச்சு என்பன செய்து வைத்திருக்கின்றது.